அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்குறது கொல்லிமலையில் இருக்கிற திருப்புலி நாடு அருவி. நேற்றுக்கு பேஞ்ச மழையில் இந்த கடுமையான vellapperukku ஏற்பட்டிருக்கு. தண்ணி பாருங்க, இந்த சேறு சகதியுமாக இருக்கக்கூடிய கலராக, அதாவது செந்நிறமாக ஓடிட்டுருக்கு பாருங்க. இந்த அற்புதமான காட்சிகள் தான் ஃபுல்லாக இயற்கை எழில் கொஞ்சம் இங்கே பாருங்கள். அழகிய மிளகு, காப்பி மிளகு தோட்டத்தில் பக்கத்துலேயே இந்த திருப்புலி நாடு அருவி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் எட்ட நின்று எடுத்திருக்கோம், கிட்ட போகல. பார்க்குறதுக்கே எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ சேதம் ஏற்பட்டாலும் இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக வயல், அதாவது பயிர் நட்டுருந்தாங்க. பயிரெல்லாம் மூழ்கடித்து தண்ணி அதுக்கு மேலே போயிட்டுருக்கு. திரும்ப மறுபடியும் பயிர் வைக்கணும். Thank.